இப்போ வந்து நம்ம வந்து முட்டையை வந்து வேக வச்சுப்போம். வாங்க, அடுப்பு ரெடி, தும்பா வைக்கப்போம்.
அப்படியே தேவையான பொருள்லாம் பார்த்துப்போம். மிளகு, கிராம்பு, ஏலக்காய், பட்டை, சோம்பு, சீரகம் போட்டு வதக்கிப்போம். இப்படியே இருக்குண்டா அப்படியே இருக்குண்டு அப்படியே நல்லா செவந்து வந்துகிட்டு இருக்கு. வறுத்தாச்சு மசாலாவை இறக்கிப்போம். அவ்வளோதான். இப்போ வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, தேங்காய், மல்லித்தழை, மசாலா அரைச்சாச்சு. இப்போ தேங்காவும் பொட்டுக்கடலையும் வச்சு அரைச்சிப்போம். தனித்தனியாக வச்சு அரைச்சிப்போம். தேங்காவோட பொட்டுக்கடலை வச்சு அரைக்கணும். தக்காளியை தனியாக அரைக்கணும். அடுப்பு ரெடி, பாத்திரத்தை வச்சுப்போம். தேங்காய் எண்ணெயை ஊற்றிப்போம். பட்டை, கருவேப்பிலையை உருவி போட்டுப்போம். அப்படியே போட்டு கிண்டிப்போம். பச்சை மிளகா சில்லி அரைக்கிப்போம். வெங்காயம் அரைக்கிப்போம். அப்படியே போட்டு வெங்காயத்தை போட்டு பெரட்டி கிண்டிப்போம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு தூவி விட்டுப்போம்.
அப்படியே அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இறக்கிப்போம். பச்சை வாடை போகிற வரைக்கும் வச்சு கிண்டணும். தக்காளி அரைச்சதை போட்டுப்போம். போட்டு அப்படியே ஒரு மிக்சிங் பண்ணிடுவோம். அப்படியே இப்படி இப்படி கிண்டிப்போம். மிளகாத்தூள் போட்டுப்போம் தேவையான அளவு. முன்னாடி வறுத்து அரைச்ச மசாலா தூவி விட்டுப்போம். அப்படியே அப்படியே மிக்ஸு. தண்ணி கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்குவோம். இல்லை அப்படியே திக்காக போயிடும். பொட்டுக்கல்லையும் தேங்காயும் வச்சு அரைச்சி அதை போட்டுப்போம். கரம் மசாலா கொஞ்சம் போடுவோம். அப்படியே தூவி விட்டுவோம். முட்டையை அப்படியே கீறிப்போம். அப்படியே முட்டையை ஒன்று ஒன்றா கீறி விட்டுப்போம் மசாலா உள்ளே இறங்கிறதுக்கு. எல்லாத்தையும் கீறி வச்சாச்சு. இறக்கிப்போம். அப்படியே தேவையான அளவு உப்பு அப்படியே தூவி விட்டுப்போம்.
அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆகிட்டு. மல்லி தரையை தூவி விட்டுப்போம். அப்படியே அப்படி ஒரு கிண்டு, இப்படி ஒரு பரட்டு, அப்படி ஒரு பரட்டு, எப்படி கொதிச்சு வந்திருக்கு பாருங்க. இன்னும் 2-3 நிமிஷத்தில் வேலை. அடுத்ததில் பாருங்கள். அவ்வளோதான், இறக்கிப்போம். ரெடி ஆகிட்டு.
இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு சிக்கன் கிரேவியை தான் சாப்பிட்டு பார்க்க வரோம். இந்த முட்டையை எடுத்து செட்டிநாட்டு முட்டை கிரேவி இப்படி தான் இருக்குது. நீங்களும் செஞ்சு போய் சாப்பிட்டு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நான் அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அப்படியே போயிட்டுருக்கேன்.